ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 597. ஓம் பூஜா பராங்முகாய நமக. தமக்கு பக்தர்கள் பூஜை செய்வதை விரும்பாதவருக்கு நமஸ்காரம். ஜனங்கள் பாபாவிற்கு அதிக அளவு மரியாதை காட்டத் தொடங்கி அவரை பூஜிக்க விரும்பிய போது தமது நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை கருத்தில் கொண்டு பாபா அதை தவிர்த்து விட விரும்பினார். அவரிடம் மகிழ்ச்சி தானாகவே நிறைந்து இருந்தது. நெய்வேத்தியங்களோ புகழ்ச்சியோ கற்பூர ஆராத்திகளோ கூட்டங்கள் சூழ்ந்திருப்பதோ தேவையில்லை. இவ்விதமாக முதல் தடங்கள் பாபாவிடம் இருந்தே என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஆரம்ப காலத்தில் மகசாபதியும் அவருடைய நண்பர்களான துகாராம் தர்ஜியும் அப்பாவிலும் மட்டுமே பாபாவை வழிபட்டு வந்தனர். இவ்வுலகில் தாம் ஆற்ற வேண்டிய பணி உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு பாபா தமக்களிக்கப்படும் பூஜையை படிப்படியாக சகித்துக் கொண்டு ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினார். ஸ்லோகம் 598. ஓம் பூர்ணாய நமகே. முழுமையானவருக்கு நமஸ்காரம். பரம்பொருளை பூர்ணன் என வர்ணிக்கிறது ஸ்வேதாஸ்வரத உபனிஷத். இறைவன் ஒருவனே பூர்ணன் அல்லது முழுமையானவன். இந்த முழுமையின் தனி சிறப்பு என்னவென்றால் அதிலிருந்து எடுக்க எடுக்க குறையாது, எப்போதுமே முழுமையாகவே இருக்கும். அந்த முழுமையான பரமாத்மாவிடமிருந்து உண்டான ஜீவாத்மா ஒவ்வொன்றுமே முழுமையானது. பரமாத்மா ஸ்வரூபத்தை உணர்ந்து கொண்டு விட்ட ஜீவர்கள் ஆதி மூலமான பூர்ணனாகவே ஆகிறார்கள். பாபா பரமாத்மா ஸ்வரூபத்தை எட்டியவர். ஆகவே அவரும் பூர்ணன் அல்லது முழுமையானவர் என துதிக்கப்படுகிறார். ஸ்லோகம் 599. ஓம் பூர்ண வைராக்ய சோபிதாய நமகே. முழுமையான வைராக்கியத்தால் பிரகாசிப்பவருக்கு நமஸ்காரம். வாலிப பகீராக சீரடிக்கு வந்த ஆரம்ப நாள்களிலேயே அவருடைய வைராக்கியம், பற்றின்மை அவருடைய முகத்தில் ஒளி வீசியது. அவரது பூரண தூய்மை, துறவு நிலை, உதார குணம், இம்சை செய்யாமை, பற்றின்மை இன்னும் பல நற்பண்புகள் அவரை சந்தித்த தேவதாஸ், ஜானகிதாஸ், ஆனந்தநாத், பீட்கர் முதலிய மகான்களுடையவும் மகள்சாபதி அவருடைய நண்பர்கள் அப்பாபில், துகாராம் தார்ஜி போன்ற சிரத்தையும் பெருந்தன்மையான குணம் கொண்ட பெரியோர்களுடையவும் நன்மதிப்பை பெற்று தந்தன என நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார்.
பட்டாட்டோபங்கள், ராஜ உபச்சாரங்கள் அவர் மீது பக்தர்களால் திணிக்கப்பட்டன. சாதாரணமாக பலரை அது இருமாப்படைய செய்திருக்கலாம் அல்லது பாதித்திருக்கலாம். ஆனால் பாபாவிடம் அவை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. பாபா வைராகியமே உருவானவர். அந்த வைராகியத்தால் பிரகாசிக்கிறார். ஸ்லோகம் 600. ஓம் பூர்ணானந்த ஸ்வரூபினே நமக. முழுமையான பேரின்ப வடிவானவருக்கு நமஸ்காரம். மனம் நன்கு அமைதி அடைந்தவனும் பாவங்கள் அற்றவனும் உலகிய ஈடுபாடு அடங்கியவனும் சத்சித் ஆனந்தமயமான பிரம்மத்தில் ஒன்றியவனான யோகியை பேரானந்தம் வந்தடைகிறது. பாவமற்ற இத்தகைய யோகி இவ்வாறு எப்பொழுதும் இடைவிடாது ஆத்மாவை பரமாத்மாவிடம் ஈடுபடுத்தி எளிதாக பரபிரம்மனை அடைவது என்னும் முடிவற்ற நிறைவான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான் என ஸ்ரீ கிருஷ்ணன் பகவத்கீதையில் கூறியுள்ளார். ஸ்ரீ சாய்பாபா தமது குருவிடம் பூரணமான விசுவாசம் வைத்து அவருடைய கிருபையால் பரமாத்ம ஸ்வரூபத்தை எட்டிவிட்டார். எப்போதும் பூர்ணமான முடிவற்ற நிலையிலேயே இருப்பவர். பூரண ஆனந்த ஸ்வரூபியாகவே மாறிவிட்டவர். அத்தகைய பூரண ஆனந்த ஸ்வரூபமே ஏராளமான மக்களை வசீகரித்தது. அந்த ஸ்வரூபமே தென் ஆப்பிரிக்க மருத்துவர் போன்றோருக்கும் பரமானந்தம் கிட்டும்படி செய்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.